இன்றைய சிந்தனைக்காக முத்தா, என்னே மனத்தின் வலிமை. இது ஒரு அருமையான கதையின் வாயிலாக பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு வியாபாரி ஒருவன் தென்னை மரத்தில் நிறைய காய்கள் வந்து காய்ச்சி கொடுங்கிறத பார்க்குறான். சரி, இதை நம்ம பறித்து சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணால் நல்ல வருவாய் கிடைக்கும்னு நினச்சி இரவோட இரவாக என்ன பண்ணுறான், அந்த மரத்தில் ஏறி அந்த தென்னை தென்னையுடைய காய்களை பறித்து கீழே போடுறான். அந்த நேரத்தில் ஏதோ ஒன்று கடித்த மாதிரி இருக்குது காலில். சரி, வண்டு தான் ஏதாவது கடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு அதை சட்டை பண்ணாமல் என்ன பண்ணிட்டான், மறுநாள் காலையில் கொண்டு போய் அந்த சந்தையில் பரப்பி வைக்கிறான். அப்போ அந்த ஊர்லேருந்து வந்தவர் ஒருத்தர் கேட்குறாரு, இது இந்த காய்கள் நல்லா இருக்கே, எந்த மரத்துலேருந்து பறிச்ச அப்படின்னோடனே அவன் அந்த மரத்தை பற்றி சொன்னோடனே, இது எங்கள் ஊர் பாம்பேரி மரம் காய்கள் அல்லவா, இதில் எப்படி நீ ஏறின அப்படின்னு அவர் கேட்ட உடனே அவ்வளோ நேரம் அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், தன்னை ஒரு வண்டு தான் கடிச்சிச்சு அப்படின்னு நினச்சி அவன் இருந்தான். இவர் சொன்னதை கேட்ட உடனே அந்த விஷம் தலைக்கேறி அங்கேயே வந்து மயக்கம் போட்டு விழுகிறான். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், பாம்பு என்று தெரியாத வகையில் விஷம் தன் வேலையை காட்டவில்லை. மனதில் ஏற்பட்ட பயம் மரணத்தை ஏற்படுத்தியது. மனோதிடம் மிக அவசியம். மனம் செம்மையானால் அனைத்தும் சரியாகும். இதே மாதிரிதான் ஒரு கொலையாளியை தூக்கிட தூக்கில் போடாமல் கண்ணை கட்டி உன்னை பாம்பு விட்டு கொத்த செய்ய போகிறோம் என்று கூறினார்கள். உண்மையில் அவனை ஊசியை வைத்துதான் குத்தினார்கள். அவன் அவனுடைய மனப்பிரமையில் பாம்புதான் கடித்து விட்டது என்று நினைத்து அந்த அதிர்ச்சியிலேயே இறந்து விட்டான். அனைத்திற்கும் மனமே காரணம் என்ற இந்த நிகழ்ச்சியும் நிரூபித்துள்ளது. ஒரு அருமையான புத்தகம், மறந்ததும் மறக்கக்கூடாதும். இதனுடைய ஆசிரியர் senior principal A Rajini M A M Ed அவர்கள், ஆர்ஜே மந்த்ரா ஸ்கூல். அருமையான தொகுப்பு இந்த புத்தகத்தில் மறந்தும் மறக்கக்கூடாததும் அப்படின்ற தலைப்பில் ஒவ்வொரு சிறு சிறு கதையாக கொடுத்துருக்காங்க இன்றைய சிந்தனைக்காக.